இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இறையேசுவின் பெயரால் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய இறைவாசகங்கள் கிறிஸ்துவின் உண்மை சீடர்களாக நாம் வாழ நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. இதற்கு முன்னேற்பாடாக இன்றைய நற்செய்தி வாசகமான மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 9:22 வசனங்களில் வரும் இயேசுவின் வார்த்தைகளான, நீர் என்னை பின்பற்றி வாரும், இறந்தோரை பற்றி கவலை வேண்டாம், அவர்கள் அடக்கம் செய்யப்படுவார்கள் என்ற இறை வார்த்தையை இன்னும் ஆழமாக தியானிக்க உங்களை அழைப்பு விடுக்கின்றேன். இதில் இறந்தோர் யார்? அவர்கள் ஏன் அடக்கம் செய்யப்பட வேண்டும் என்று இயேசு கூறுகிறார்? எவ்வாறு நாம் இயேசுவை பின்பற்ற வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார் என்ற கேள்விகளுக்கான விடையை இன்றைய இறைவாசகங்கள் வாயிலாக நாம் அறிந்து கொள்வோம். இயேசுவை பின்பற்றியவர்களுள் பெரும்பான்மையானோர் அவருடைய அருள் அடையாளங்களுக்காகவும் அவருடைய தலைமைத்துவ பண்பிற்காகவும் தங்களுடைய சுயநல எண்ணங்கள் இயேசுவின் வழியாக நிறைவேறும் என்ற எண்ணங்களுக்காக மட்டுமே அவரை பின்பற்றினார்களே அன்றி வேறு எந்த எண்ணங்களுக்காகவும் அவரை பின்பற்றவில்லை. அதிலும் மிகவும் சிறப்பாக இயேசு மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 6:21 குறிப்பிடும், உங்கள் செல்வம் எங்குள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும் என்ற இயேசுவின் வார்த்தைகள் இம்மக்களோடு தொடர்பு படுத்தினோம் என்றால் அவர்களுடைய உள்ளத்தின் எண்ணங்கள் அவர்களுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காகவும் அவர்களுடைய பிணிகள் நீங்குவதற்காகவும் அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை முறை ஏற்படுவதற்காகவுமே அவர்கள் இயேசுவை பின்பற்றுவதை நாம் காண்கின்றோம். இன்கால மக்களோடு ஒப்பிட்டோம் என்றால், இந்த தியானத்துக்கு போனால் எல்லாம் சரியாகிடும், குடும்பத்தில் சமாதானம் கிடச்சிரும், வேலை வாங்கிடலாம் என்று குறுக்கு வழியில் இயேசுவை ஒரு பகடைக்காயாய் பார்க்கின்ற எண்ணத்தோடு பார்ப்பவர்களாக வாழ்கின்றார்கள். தம் உயிரை காக்க விரும்புவோர் அதை இழந்து விடுவர், என் பொருட்டு தன் உயிரை இழப்போர் அதை காத்து கொள்வர் என்று மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 10 இறை வார்த்தைகள் 39 இயேசு குறிப்பிடுவதை மறந்துவிட்டு அவர்கள் சுயநல எண்ணங்களின் போக்கில் நடக்கின்றனர். இவர்களின் உள் எண்ணங்களை அறிந்த இயேசு, நீங்கள் அருள் அடையாளங்களை கண்டதால் அல்ல, என்னை இறைமகன் என்று நம்பியதால் அல்ல, என்னுடைய வார்த்தைகளை கேட்டு உங்கள் வாழ்க்கை நெறிகளை மாற்றியதால் அல்ல, அப்பங்களை வயிறார உண்டதால் மட்டுமே என்னை பின்பற்றுகிறீர்கள், என்னை தேடுகிறீர்கள் என எச்சரித்து, அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம் என யோவான் நற்செய்தி அதிகாரம் 6 இறைவார்த்தைகள் 26 முதல் 27 வரை நமக்கு விவரிப்பதை, கண்டனம் செய்வதை நாம் காண்கின்றோம். ஆம், இயேசுவை பின்பற்றினால் தேவைகள் நிறைவேறும் என்ற சுயநல எண்ணம் இருந்தால் அது உண்மையான சீடத்துவ வாழ்வே கிடையாது. மாறாக இன்றைய முதல் வாசகத்தில் வரும் ஆபிரகாம் போல சொல், செயல், நெறிமுறைகளில் கிறிஸ்துவை பின்பற்றுவது, கடவுளை பிரதிபலிப்பதே உண்மையான சீடத்துவ வாழ்வாகும். அதுவே இயேசு நமக்கு கற்பிப்பதாகும்.
இந்த எடுத்துக்காட்டாக பல புனிதர்கள் வாழ்ந்து காட்டியுள்ளனர். எடுத்துக்காட்டாக புனித இரண்டாம் அருள் சின்னப்பர் அவர்கள் தன்னை சுட்டு கொல்ல முயன்ற முகமது அலி என்பவரை மன்னித்தார். மேலும் ஈதல் கேட்டு வந்த அன்னை தெரேசாவின் கைகளை உமிழ்ந்த ஒருவரை அன்னை தெரேசா மன்னித்து தன்னுடைய ஏழைகளுக்காக அவர் பராமரிப்பவர்களுக்காக பணம் கேட்டு பிச்சை கேட்டார். இதுதான் இயேசுவின் உண்மை சீடர்களாக அவர்கள் நமக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்த வாழ்க்கையாகும். இதிலிருந்து கிறிஸ்து நமக்கு அழைப்பு விடுப்பது என்னவென்றால், கிறிஸ்துவை போல நாம் மாற்றத்தை ஏற்படுத்த, பல மனங்களை மாற்ற, இரக்கத்தில் சிறந்து விளங்க, அன்பை சுவைத்து அதை பிறருக்கும் பகிர்ந்து கிறிஸ்துவின் உண்மை சீடர்களாய் மாற்றம் பெற வேண்டி நாம் இன்று தியானிப்போம். இன்றைய மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 9:22 இந்த வழியிலேயே நாம் இயேசுவை பின்பற்ற வேண்டும் எனவும், சுயநல எண்ணத்தை நீக்கி பிறர் நலமும் பிறரில் கிறிஸ்துவை காணும் ஒரு ஆழ்ந்த நோக்கத்தையும் பார்வையையும் மாற்ற வேண்டி இந்த இறை சிந்தனையை நான் நிறைவு செய்கின்றேன். நன்றி.